விநாயகர் நூற்றி எட்டு போற்றி ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனே போற்றி ஓம் அமிர்த கணேசா போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் ஆனைமுகத்தோனே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி ஓம் ஆதிமூலமே போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் ஆபத் சகாயா போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை களைவோனே போற்றி ஓம் ஈசன் மகனே போற்றி ஓம் ஈகையுருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலகநாயகனே போட்டி ஓம் ஊரும் கழிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போட்டி ஓம் எளியவனே போட்டி ஓம் எந்தையே போட்டி ஓம் எங்கும் இருப்பவனே போட்டி ஓம் எருக்கு அணிந்தவனே போட்டி ஓம் பங்காளனே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரனே போற்றி ஓம் ஒப்பிலாதவனே போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் அவ்வை கருளியவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணேசனே போற்றி ஓம் கணநாயகனே போற்றி ஓம் கண்ணிற்படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓம் கத்தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு உதவியவனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓ குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி ஓம் கூவிட போற்றி ஓம் கூத்தன் மகனே போட்டி ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போட்டி ஓம் கோனி போட்டி ஓம் கோவிந்தன் மருமகனி போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனி போட்டி ஓம் சங்கடகரனி போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணோனி போற்றி ஓம் சித்தம் கவர்ந்தோனி போற்றி ഓം ിപ്പൊരുളേ പോറ്റി ഓം സുന്ദരവടിവേ വടിവേ പോറ്റി ഓം ഞാനം കാപ്പവനെ പോറ്റി ഓം ഞാന മുതൽവനേ പോറ്റി ഓം തന്തം ഉടൈന്തവനേ പോറ്റി ഓം തന്താൽ എഴുതിയവനേ പോറ്റി ഓം போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் தெருவெலாம் காப்பவனே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொழுவோர் நாயகனே போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போட்டி ஓம் நம்பியே போட்டி ஓம் நாதனே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் நீற்கரை அமர்ந்தவனே போட்டி ஓம் பழத்தை வென்றவனே போட்டி ஓம் பாரதம் எழுதியவனே போட்டி ளே போச்சி ஓம் பரிபூரணனே போட்டி ஓம் பிரணவமே போட்டி ஓம் ப்ரம்மச்சாரியே போட்டி ஓம் பிள்ளையாரே போட்டி ஓம் பிள்ளையார்பட்டியானே போட்டி ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பவனே போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி ஓம் பேரருளாளனே போற்றி ஓம் மறுப்பவனே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி ஓம் மகாகணபதியே போற்றி ஓம் மகேஸ்வரனே போற்றி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி ഓ മുതലിൽ വണങ്ങ പടുവോനേ പോറ്റി ഓം മുളമുതക്കടവളേ പോറ്റി ഓം മുക്കണ്ണൻ മകനേ പോറ്റി ഓം മുക്കാലം മറിഞ്ഞവനെ പോറ്റി ഓം മൂത്തോനേ പോറ്റി ഓം മൂഞ്ചുരുവഹനെ പോറ്റി ஓம் கணபதியே போட்டி ஓம் வரம் தருநாயகனே போட்டி ஓம் விக்னேஸ்வரனே போட்டி ஓம் விடலைக்காயேற்பவனே போற்றி ஓம் வெட்டியழிப்பவனே போட்டி போட்டி